அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இனி ஒரு குற்றத்திற்குரிய தண்டனை புகாரியில் 1386வது நபிமொழி. ஒரு ஆறு, சிறிய ஒரு குளம் போல ஒரு ஆறு. அந்த ஆற்றில் ஒரு மனிதன் நீந்திக் கொண்டே இருக்கிறான். திடீரென அவன் கரை சேர விரும்புகிறான். கரையின் பக்கம் வரும் பொழுது அங்கே நிற்கிற வானவர் கற்களை எடுத்து அவனுடைய வாயின் மீது வீசுகிறார்கள். வேதனை தாங்காமல் திரும்ப அவன் குளத்திற்கே சென்று விடுகிறான். இப்படி நடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஆற்றில் தண்ணீர் இல்லையாம், அந்த ஆறில் இரத்தம் கலந்த ஒரு தண்ணீர். இரத்த ஆற்றில் அந்த மனிதன் நீந்திக் கொண்டே இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கேட்டார்கள், இது என்ன கொடுமை, இரத்த ஆற்றில் நீந்தி கொண்டிருக்கிறானே, இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவன் வட்டியோடு தொடர்புடைய மனிதன். பொருளாதாரம் எவ்வளவு முக்கியம் பார்த்தீர்களா? பொருளாதாரம் சம்பாதிப்பது என்பது மிகுந்த ஜாக்கிரதையோடு சம்பாதிக்க வேண்டிய ஒரு காரியம். ஆனால் நாமெல்லாம் என்ன தீர்மானித்து விட்டோம் தெரியுமா? பள்ளிக்கு வந்தால் இஸ்லாம் வேண்டும், ஹஜ்ஜுக்கு சென்றால் இஸ்லாம் வேண்டும், நோன்பு என்றால் இஸ்லாமிய சட்டங்களை பார்க்க வேண்டும், வியாபாரம் என்றால் என்னுடைய சௌரியத்திற்கு தகுந்தால் போல வியாபாரம் செய்வேன். அங்கெல்லாம் இஸ்லாம் இதை கூடாது, அதை கூடாது, இதை வாங்கக்கூடாது, அதை வாங்கு, இதை இப்படி செய், அதை அப்படி செய் என்றால் இஸ்லாம் சொன்னால் ஏற்க முடியாது. வியாபாரத்தை என்னுடைய இஷ்டப்படி செய்வேன், திருமணமா அதை என்னுடைய இஷ்டப்படி செய்வேன். அங்கெல்லாம் மார்க்கத்தை பற்றி பேசக்கூடாது என்கிற நிலைக்கு மனிதன் மாறிவிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒரு காலம் வரும், மனிதன் சம்பாதிப்பான், ஹராமையும் பார்க்க மாட்டான், ஹலாலையும் பார்க்க மாட்டான். அவனுக்கு தேவை காசு, அவனுக்கு தேவை பணம். அவனுக்கு ஹராமையும் பார்க்க மாட்டான், ஹலாலையும் பார்க்க மாட்டான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இன்றைக்கு சமுதாயத்தில் சர்வ சாதாரணமாகிவிட்டது. தினசரி நாளிதழ், தொலைக்காட்சி என்று இருக்கிற எல்லா மீடியாக்களிலும் வண்ண வண்ண படங்களோடு கவர்ச்சிகரமான திட்டங்களோடு வட்டி இன்றைக்கு எல்லா துறைகளிலும் இன்றைக்கு ஊடுருவிவிட்டது. பெரும்பான்மையான மக்களுடைய மனநிலை என்ன? நாம் என்ன வட்டி கொடுக்கவா செய்கிறோம், வேறு வழி இல்லாமல் வாங்கத்தானே செய்கிறோம் என்கிற ஒரு ஆறுதல் இந்த பாவத்திலே நிறைய பேருக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக தாய்மார்கள், சகோதரிகள் சிறிய ஒரு கஷ்டம் வந்தாலே உடனடியாக தங்கங்களை, நகைகளை கொண்டு போய் அடமானம் வைத்து வட்டியோடு தொடர்பு வைக்கிற காரியங்கள் உண்டு. வட்டியோடு தொடர்பு வைத்தால் மறுமையில் நரகத்தில் கொடுக்கப்படுகிற தண்டனைக்கு முன்னதாக கபரில் கொடுக்கப்படுகிற வேதனை என்ன? இரத்த ஆற்றில் அல்லாஹ் அவனை நீந்த விடுகிறான். மனிதனுடைய இரத்தத்தை உறிஞ்ச பணம் அல்லவா அது? ஏழைகளை ஊனமாக்கி முதுகிலே ஏறி சவாரி செய்கிற அளவுக்குண்டான கோரச் சம்பவம் அல்லவா அது? அவன் உழைத்து சம்பாதித்த பணங்களை எல்லாம், காசு பணங்களை எல்லாம் உறிஞ்சி எடுக்கிற காரியம் அல்லவா? வட்டியோடு தொடர்பு இருக்கிற மக்களை பாருங்கள், உள்ளத்தில் இரக்கமே இருக்காது. வட்டியோடு தொடர்புள்ளவரை பாருங்கள், பேசி பாருங்கள், இரக்கம் என்பது அவருடைய உள்ளத்திலே இருக்காது. கொடூரத்தன்மையோடு தான் எப்பொழுதும் இருப்பார்கள். முகத்தை எப்பொழுதும் கோபமாகவே வைத்திருப்பார்கள். மக்களை நேசித்து அன்பு பாராட்டி இரக்கம் கொள்கிற சுபாவம் உள்ளத்திலே எங்குமே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த வட்டியை யார் ஒருவர் வாங்கவோ கொடுக்கவோ கையெழுத்து போடவோ சாட்சி கையெழுத்து போடவோ வசூலிக்கவோ அதோடு நேரடியாக மறைமுகமாக யாரெல்லாம் தொடர்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த கபரிலே கொடுக்கப்படுகிற தண்டனை இரத்த ஆற்றில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை உலாவ விடுவான் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள். இன்றைக்கெல்லாம் வட்டி மனிதன் எதற்காக வேண்டி வாங்குகிறான்? எதற்காக? ஏதோ உயிர் போய் மருத்துவமனையிலே ஒரு குறிப்பிட்ட தொகை இருந்தால் உயிர் வாழ முடியும் என்பதற்காக வேண்டிய வட்டி வாங்குகிறான். நிறைய குடும்பங்களிலே பாருங்கள், ஆடம்பர பொருளை வாங்கி குவிப்பதற்கு மனிதன் வட்டி வாங்குகிறான். வாகனத்திற்கு, வீட்டுக்கு, ஃப்ரிட்ஜுக்கு, டிவிக்கு என்று ஆடம்பரமாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு வட்டியை நோக்கி செல்லுகிற காலம் இந்த காலம். வட்டி என்பது என்ன சாதாரணமான ஒரு குற்றமா? பனு இஸ்ராயேல் சமுதாய மக்களிலிருந்தே அல்லாஹு தாலா ஹராமாக்கிய ஒரு பொருளாதார திட்டம் அது. எத்தனையோ நாடுகள் வீழ்ந்து கொண்டிருக்கின்றது மறைமுகமாக. வட்டியோடு ஒரு மனிதன் தொடர்பு வைத்தால் வியாபாரம் அபிவிருத்தி ஆவதை போல தோன்றும். ஆனால் குறுகிய காலத்தில் அட்ரஸே முகவரி இல்லாமல் அந்த மனிதன் சென்று விடுவான். வட்டியோடு தொடர்பு வைத்திருக்கிற எத்தனை எத்தனையோ நிறுவனங்கள் மூடப்பட்டு விட்டது. வட்டியோடு தொடர்பு வைத்திருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் நாசமாகிவிட்டது. வட்டியோடு தொடர்பு இருக்கிற எத்தனையோ மனிதன் தூக்கு போட்டு தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறான். கடன் சுமை தாங்காமல், கேட்கிறவனுக்கு பதில் சொல்ல முடியாமல், கொடுப்பவன் தகாத வார்த்தைகளை பேசி கேட்கிறான், அடியாட்களை வைத்து மிரட்டி வாங்குகிறான். இப்படியெல்லாம் வட்டி என்பது சாதாரண ஒரு முதலீடோ பொருளாதார திட்டமோ அல்ல, அல்லாஹ் வெறுக்கக்கூடியது. கடுமையான தண்டனையை நமக்கு கபரிலே பெற்றுத்தரக்கூடிய காரியம். மூன்றாவது அத்தியாயம் 130வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅக்குலு ரிபா அல்ஆஃபன் முலாஅஃபத்தன் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நம்பிக்கை கொண்டோரே, பன்மடங்காக பெருகிக் கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள், அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். இரண்டாவது அத்தியாயம் 276வது வசனம், யம்ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி சதகாத். அல்லாஹ் வட்டியை அழித்தே விட்டான், தர்மங்களை மட்டும்தான் அல்லாஹ் வளர்ப்பான். வட்டியோடு தொடர்பு இருக்கிற எந்த பொருளாதாரத்தையும் அல்லாஹ் அழிக்காமல் விட மாட்டான். வட்டியோடு தொடர்பு கொண்டு ஒரு வியாபாரம் செய்தால் வியாபாரத்திலே பர்க்கத் இருக்காது. வட்டியோடு தொடர்பு கொண்டு ஒரு குடும்பம் நடத்தினால் குடும்பத்திலே நோய் நொடிகள், மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை, தூக்கம் இல்லாத சூழ்நிலை எல்லாம் அல்லாஹு தாலா கொடுத்த வளத்தை எடுத்து விடுவான், அபிவிருத்தியை துடைத்து விடுவான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். வட்டியை அல்லாஹு தாலா அழித்து தர்மத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வளர்ப்பேன் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லிவிட்டு, அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹ் மேலும் சொல்கிறான். இரண்டாவது அத்தியாயத்தின் 275வது வசனம், அந்த வசனத்தை பாருங்கள். அல்லதீன யஅக்குலூன ரிபா லா யக்கூமூன இல்லா கமா யக்கூமுல்லதீன யத்தஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். யார் வட்டியோடு தொடர்பு வைத்திருக்கிறார்களோ மறுமை நாளில் சைத்தானை போல அவன் எழுப்பப்படுவான். ذَلِكَ بِأَنَّهُمْ قَالُوا إِنَّمَا الْبَيْعُ مِثْلُ الرِّبَا. ஏன் அவனுக்கு அந்த நிலை என்றால், வியாபாரத்தை போலத்தானே வட்டி என்று சொல்லி வட்டியோடு சர்வ சாதாரணமாக தொடர்பு வைத்தான். வஹல்லல்லாஹு பைய வ ஹர்ரம ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை தான் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறானே தவிர வட்டி அல்லாஹ் ஹராமாக்கி வைத்து விட்டான். ஒமன் ஆத ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். இந்த எச்சரிக்கை வந்த பிறகும் யாராவது வட்டியோடு தொடர்பு வைத்தால் அவனுக்கு நரகம்தான், அவன் அதிலே நிரந்தரமாக இருப்பான் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லிவிட்டு முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 3258வது நபிமொழியாக பார்க்கலாம். வட்டியோடு தொடர்பு இருக்கிற எல்லா மனிதனுக்கும் ஒரே தண்டனை என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காதிபஹு வ ஷாஹிதைஹி வ காலஹும் சவாஉன். வட்டி வாங்கியவன், வட்டி கொடுத்தவன், வட்டிக்கு சாட்சி சொன்னவன், வட்டி கையெழுத்து போட்டவன், வட்டி வசூலித்தவன் எல்லோரும் தண்டனையில் சமம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? கஷ்ட காலத்திற்கு போய் வாங்கத்தானே செய்கிறோம், கொடுக்கவா செய்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். கொடுத்தவனுக்கு என்ன தண்டனையோ அதேதான் வாங்கினாலும் சாட்சி கையெழுத்து போட்டாலும் வசூலித்தாலும் கணக்கு பார்த்தாலும் அந்த துறையிலே நேரடியாக மறைமுகமாக நீங்கள் உதவி செய்தால், வட்டி என்று வந்தால் தண்டனையில் எல்லோரும் சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அல்லாஹு தாலா எந்த குற்றத்திற்கும் சொல்லாத ஒரு வாசகத்தை இந்த குற்றத்திற்கு சொல்லுகிறான். திருக்குர்ஆன் முழுக்க நீங்கள் படித்து பாருங்கள். இது போன்ற ஒரு வாசகத்தை அல்லாஹ் தஆலா வேறு எந்த பாவத்திற்கும் பயன்படுத்தவில்லை. என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இரண்டாவது அத்தியாயத்தின் 279வது வசனம். திருக்குரானின் மூலம் வட்டி ஹராமாக்கப்பட்ட பிறகு, தூதரின் மூலம் வட்டியை குறித்து கடுமையாக எச்சரிக்கை செய்த பிறகு, திருக்குரானின் மூலம் வட்டி குறித்து உங்களுக்கு எந்த அபிவிருத்தியும் கிடையாது, தடை செய்து விட்டேன் என்று அறிவித்த பிறகு, வட்டி வாங்கியவன் மறுமை நாளில் நரகத்தினுடைய அடித்தளத்திலே கிடப்பான் என்று சொன்ன பிறகு, வட்டியோடு தொடர்புடையவன் நிச்சயம் மறுமை நாளிலே என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது என்று சொன்ன பிறகு, யாராவது வட்டியோடு தொடர்பு வைத்தால் ஃபைன் லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் போர் செய்ய அவர்கள் தயாராகி விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எந்த குற்றத்திற்கும் சொல்லவில்லை அல்லாஹ் தஆலா. எந்த பாவத்திற்கும் இந்த வாசகத்தை பயன்படுத்தவில்லை. என்னோடும் என்னுடைய தூதரோடும் அவர்கள் போர் செய்ய தயாராகி விட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். வட்டியோடு தொடர்பு இருக்கிற மக்கள் தயவு செய்து அப்படிப்பட்ட பொருளாதாரம் நமக்கு தேவையில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஏன் மனிதன் வட்டியோடு தொடர்பு வைக்கிறான்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவன் எப்பொழுதும் தனக்கு மேல் உள்ளவனையே பார்த்து விட்டான். அவன் நன்றாக இருக்கிறானே, அவன் பெரிய வீடு கட்டுகிறானே, அந்த அம்மா வீடுகளிலே நிறைய ஆடம்பர பொருளை வைத்திருக்கிறாளே, அவருடைய வியாபாரம் அபிவிருத்தியாக இருக்கிறதே, இவர் பெரிய வாகனத்திலே செல்லுகிறாரே, சமுதாயத்திலே நமக்கு ஒரு அந்தஸ்து இல்லையே என்று தனக்கு மேல் உள்ளவனை பார்த்து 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 அவனுடைய உள்ளம் எப்படி மாறிவிட்டதென்றால், அவனை போல் அல்லது அவனை விட அதிகமாக நாம் வாழ வேண்டும், எப்படி பணம் சம்பாதித்தாலும் சரி. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார்கள், மேலுள்ளவனை பார்க்காதீர்கள், கீழுள்ளவனை பாருங்கள், அப்பொழுதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவீர்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போதும் என்ற மனம்தான் மிகப்பெரிய செல்வம் என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். செல்வங்கள் என்பது அசையும் சொத்து, அசையாத சொத்து, வங்கி கணக்கில் இருக்கிற இருப்பல்ல சொத்து செல்வம் என்பது. போதும் என்கிற மனம், அந்த மனம் உள்ளவர்கள் இந்த தீமைகளிலே இறங்க மாட்டார்கள். பேராசை குணத்தை வேறறுத்து விட்டு சமுதாயத்திலே வாழ பழக வேண்டும். பேராசை குணம் என்பது மனிதனை அழித்து விடும்.
மனிதன் தான் காசு பணத்தையே கண்டுபிடித்தான். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த காசு பணத்திற்கு மனிதன் அடிமையாகிவிட்டான். தன்னுடைய உள்ளத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைப்பதற்கு பகரமாக அந்த கட்டுப்பாட்டுக்கு மனிதன் சென்று விட்டான். ஆகவேதான் பொருளாதாரம் என்று வரும் பொழுது மனிதன் எதை பற்றியும் கவலையே கிடையாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், மறுமை நாளில் சைத்தானை போல எழுப்பப்படுவான், நரகத்திலே அடித்தளத்தில் வீசி எறியப்படுவான். வாங்கியவன், கொடுத்தவன், சாட்சி கையெழுத்து போட்டவன், வசூலித்தவன், கணக்கு பார்த்தவன் எல்லோருக்கும் சரிசமமான தண்டனை. அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் அவர்கள் போர் செய்ய தயாராகட்டும் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். நண்பர்களே, அது போன்ற காரியத்தை ஒரு காலும் செய்யாதீர்கள், ஒரு காலும் செய்யாதீர்கள்.